ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பற்றி பார்ப்போமா? முதலில் ஆயிலே நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். ஆயிலே நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இதன் சமஸ்கிருத பெயர் ஆஷ்லேஷா ஆகும். இதன் பொருள் ஒன்றுடன் ஒன்று பிணைதல். இதன் அடையாளக் குறியீடு ஒன்றோடொன்று பிணைந்த பாம்புகளின் வடிவம் ஆகும். மேலும் இது லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் என்பது இதன் சிறப்பு எனலாம். நான்கு பாதங்களும் கடக ராசியில்தான் வரும். இது ஒரு ராட்சச கண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் பூனை. இதன் பறவை கிச்சிலி ஆகும். இதன் தேவதை மகாவிஷ்ணு மற்றும் ஆதிசேஷன். இதன் மரம் பாலுள்ள புன்னை மரம் ஆகும். மேலும் ஆயிலே நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்பது தவறான கருத்து. உங்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஆயிலே நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் நல்ல பேச்சாற்றலும் கல்வி அறிவும் சகல வித்தைகளையும் கற்ற அறியக்கூடிய ஆர்வமும் இருக்கும். இவர்கள் அழகான கண்களையும் சுருட்டை முடியையும் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மென்மையான மனம் உடையவர்களாக இருப்பார்கள். கல்வி கற்பதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். மேலும் மேலும் படிக்க வேண்டுமென்று விரும்புவார்கள். பொலிவான தோற்றம் கொண்டிருப்பார்கள். ஒரே நேரத்தில் இரண்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களின் வயதை தோற்றத்தைக் கொண்டு எடை போட முடியாது. மற்றவர்களின் ஆலோசனைகளை எளிதில் ஏற்க மாட்டார்கள். இயற்கையை அதிகம் நேசிப்பவர்கள். பயணங்களில் அதிக ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை படைத்தவர்கள். மன வலிமையையும் உடல் வலிமையையும் ஒருங்கே பெற்றவர்கள். சகோதர பாசம், அன்புக்கு கட்டுப்படுதல், காரியத்தில் குறியாக இருப்பது, முன்கோபம், வைராக்கியம், தியாகம், எதையும் இழக்கத் தயாராக இருப்பது, மேலும் எது கிடைத்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வது, அவசர செயல்கள், காத்திருந்து பழி தீர்த்தல், எதிர்பார்ப்பில்லாமல் உதவிகள் செய்தல், சுயமாக கற்றுக்கொள்ளுதல், இலக்கு வைத்து செயல்படுதல் இவை எல்லாம் ஆயிலத்தின் பொது குணங்கள் எனலாம். நல்ல தர்ம சிந்தனை கொண்டவர்களாகவும் அறிவாளிகள் ஆகும், ஞானம் படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். தன் வலிமையை அறிந்து செயல்படுவார்கள். அதனால் அளவுக்கு மீறி ஆசைப்பட மாட்டார்கள். நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறியும் வல்லமை பெற்றவர்கள். மற்றவர்களை நம்ப மாட்டார்கள். எந்த காரியத்தையும் தானே முடிவு செய்து தானே முன்னின்று செயலாற்றுவார்கள். இனிமையான பேச்சினால் கல்லையும் கரைய வைத்து விடுவார்கள். கற்பனை உலகில் வாழ்பவர்கள் இவர்கள்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் கோட்டை கட்டி அதில் வாழ்பவர்கள்.
இக்கற்பனை திறனால் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நீதி நேர்மை தவறாமல் நாணயத்துடன் நடப்பார்கள். மனசாட்சிக்கு மீறி எந்த பணியிலும் ஈடுபட மாட்டார்கள். வேலை செய்யும் இடத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வார்கள். மிமிக்ரி செய்யும் கலையை வரமாக பெற்றிருப்பார்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்யும் அளவுக்கு உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். நாற்பது முதல் நாற்பத்தேழு வயதுக்குள் சொத்துக்களை வாங்கி குவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதிக மனதைரியம் கொண்டவர்கள். இவர்களில் பலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் ஆய்வுக்கூடத்தில் அறிவியல் அறிஞர்களாகவும் இருப்பார்கள். கப்பல் தொழில்நுட்பம், விண்வெளி மற்றும் கடல் ஆராய்ச்சி ஆகியவற்றின் மூலம் ஆதாயம் அடைவார்கள். யோகா பயிற்சியளித்தல், மனோதத்துவ நிபுணர், இலக்கியம், கலை மற்றும் பிரயாணம் தொடர்பான பணிகம், எழுத்துத்துறை, டைப்பிங்.
ஜவுளி உற்பத்தி, நர்சிங், ஸ்டேஷனரி பொருட்கள் உற்பத்தி மற்றும் விநியோகம் போன்றவை ஆகும். இவர்களில் பெரும்பாலானோர் வேலைக்குச் செல்வதை விட சொந்த தொழில் செய்வதில்தான் ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் பெட்ரோலியம், ரசாயனம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். இப்பொதுவாக இந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். தன்மானத்திற்கு பங்கமேதும் வந்தால் யோசிக்காமல் அந்த வேலையை உதறிவிடுவார்கள். மனதைரியம் கொண்டவர்கள் என்றாலும் மனசாட்சிக்கு எதிராக எந்த காரியத்திலும் நடந்து கொள்ள மாட்டார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் பலர் கல்லூரி பேராசிரியர், ஆய்வுக்கூட அறிவியல் அறிஞர், குழந்தை நல மருத்துவர், காவல் அதிகாரி ஆகியவர்களாக விளங்குவார்கள். பலரை நிர்வாகிக்கும் ஆற்றல், ஆலோசனை கூறக்கூடிய வல்லமையும் பெற்றவர்கள் என்பதால் தலைமை பதவிக்கு உரியவர்கள் இவர்கள் எனலாம். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இவர்களின் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிட்டாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்த குறையும் இருக்காது. பூர்வீகச் சொத்தில் சிறிதேனும் அனுபவிக்கும் யோகம் உண்டு எனலாம். காதலிக்கும் யோகம் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் அமையும். இல்லையென்றால் பெற்றவர்கள் பார்த்து செய்யும் வாழ்க்கை துணையையே பெற முடியும். வாழ்க்கை துணையாக வருபவர் நச்சரிப்பு செய்பவராக இருப்பார். ஆனால் அதிக பாசம் பற்று உடையவராக இருப்பார். இவர்களுக்கு சிற்றின்ப ஆர்வம் சற்று அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணை பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையும் பிரியமும் இருக்கும். அவர்களையும் தன்னைப் போலவே நீதி நேர்மை தவறாமல் வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். இப்பொதுவாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இவர்களுக்கு பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளே அதிகம் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வீட்டை நிர்வகிப்பதில் வல்லவர்கள் எனலாம். இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் விரைவிலேயே இவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமைந்துவிடும். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கஷ்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள் போட்டுப் புழுங்கும் இவர்கள் மனைவி பிள்ளைகளிடம் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்புவதால் வண்டி வாகனம், பூமி, மனை அனைத்தையும் சேர்ப்பார்கள். மேலும் வாழ்க்கையையும் திட்டமிட்டு சிறப்புடன் வாழ்வார்கள்.
ஆயில்யம்.
நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை பற்றி பார்ப்போம். இவர்கள் கனிவான பேச்சினால் கல்லையும் கரைய வைக்கும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். எனவே எதிரிகளையும் நண்பர்களாக்கிக் கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்கள். எல்லோரிடமும் நன்றாக பழகுவார்கள். எனவே இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் எனலாம். ஆயில்யம் நட்சத்திரம் பெண்கள் நண்பர்கள் மற்றும் தோழிகளை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அசுவினி, மகம், மூலம் நட்சத்திர நண்பர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் ஒருவர் வாழ்க்கைத் துணையாக அமைந்தால் இவர்களின் வாழ்வில் எல்லாமே ஏறுமுகம்தான். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அசையும் மற்றும் அசையா சொத்து வாங்கவும், புதிய வீடு குடி புகவும், நோய் நீங்க மருந்து உட்கொள்ளத் தொடங்கவும், சகோதரர்களுடன் சொத்து பாகப் பிரிவினைகள் செய்து கொள்ளவும் ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் ஆகும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் நட்பு நட்சத்திரமே. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடன்கள் அடைக்கவும், கடன் பெறவும், வங்கி தொடர்பான அனைத்து விஷயங்களைச் செய்வதற்கும், புதிய வேலையில் சேர்வதற்கும், உடல் நலத்திற்காக மருத்துவம் தொடர்பான சிகிச்சைகளை தொடங்கவும் சிறந்து ஆகும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் காரியங்கள் வெற்றியை தரும். மேலும் சரியான நேரத்தில் உதவிகள் கிடைக்கவும், அதிக நன்மைகள் நடக்கவும் இந்த நட்சத்திரங்கள் உதவும்.
பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் வியாபார நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம். மேலும் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. செய்யும் பட்சத்தில் கடுமையான பிரச்சனைகளையும் மனவேதனைகளையும் தரும். மேலும் இந்த நட்சத்திரங்களில் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் உள்ள நண்பர்களால் எந்த விதத்திலும் லாபமும் இருக்காது. மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்தவொரு புதிய புதிய முயற்சிகளிலும் ஈடுபடுதல் மற்றும் முக்கிய பயணங்களை மேற்கொள்ளதால் தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் வலி மிகுந்த அவமானத்தையும் இழப்பையும் சந்திக்க வேண்டி வரும். இந்த நட்சத்திரத்தை உடைய நண்பர்கள் இருந்தால் அவர்களால் கடுமையான பிரச்சினை சந்திக்க நேரிடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். கார்த்திகை, மிருகசிரீஷம், புனர்பூசம், விசாகம், அனுஷம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, பரணி, பூசம், உத்திரம், சித்திரை, பூராடம், திருவோணம், ரோகிணி, அஸ்தம் ஆகியவை பொருந்தும் நட்சத்திரங்கள் ஆகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். உத்திரம், சித்திரை, அனுஷம், அஸ்தம், விசாகம், பூராடம், சதயம், பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் மட்டும், சுவாதி, உத்திராடம், உத்திரட்டாதி, பூசம், திருவோணம், அவிட்டம், ரோகிணி, பூரட்டாதி ஆகியவை பொருந்தும் நட்சத்திரங்கள் ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும்.
ஆயில்யம்.
நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாட்களில் நவகிரக சாந்தி செய்தல், ஆயுத பயிற்சி மேற்கொள்ளுதல், கிணறு குளம் வெட்டுதல், மந்திர பிரயோகம் செய்தல் போன்றவற்றை இந்த நட்சத்திர நாளில் செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட மாட்டார்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கீழ்வாத நோய், சுவாச நோய்கள், மஞ்சள் காமாலை, நரம்பில் பிரச்சனைகள், படபடப்பு, மனநலக் கோளாறுகள், சரியாமை, சளி மற்றும் இருமல், மூட்டு மற்றும் கால் வலி, சிறுநீரக நோய்கள் போன்ற உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஆளாகிறார்கள். பொதுவாக நுரையீரல், வயிறு, உணவுக் குழாய் மற்றும் குடலுக்கு இடையிலுள்ள ஜவ்வு, கல்லீரல், கணையம், ஈரல் போன்ற பாகங்களில் பிரச்சனைகள் உண்டாகலாம். மூட்டு வலியும், கால்களில் வீக்கமும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அன்பாகவும் ஆதரவாகவும் பேசும் இவர்கள் கோபம் வந்தால் விஷத்தை கக்குவது போல் வார்த்தைகளாலேயே கொல்வார்கள். தந்தையுடன் இணக்கமாக இருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் தந்தைக்கு எதிராகவே நடந்து கொள்வார்கள். இவர்கள் போகும் பாதையில் அப்படியே போகவிட்டால் ஒரு பிரச்சனையும் இருக்காது.
மாறாக இது சரி தவறு என ஏதாவது யாராவது கூறினால் அவர்களை எதிரியாக பாவிப்பார்கள். வெளியாட்களிடம் பழகும்போது நல்லவராக இருக்கும் இவர்கள் தன் குடும்பத்தாரிடம் சிடுசிடுவென இருப்பார்கள். ஊருக்கே உபதேசம் செய்வார்கள். ஆனால்தான் அதை பின்பற்ற மாட்டார்கள். அதீதமாக முன்கோபம் கொண்டவர்கள் இந்த கோபத்தாலேயே பலரையும் பகைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்கும் இவர்கள் இவர்களுக்கு யாராவது அறிவுரை கூறினால் அவற்றை காது கொடுத்து கூட கேட்க மாட்டார்கள். இவர்களின் எதிர்மறை குணங்கள் என்று பார்த்தால் சுபாவத்தில் முரண்பாடுகள், சுயநலம், முரட்டுத்தனம், பொறாமை மற்றும் நன்றியின்மை என்று சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். முதற்பாகம் மிக சாதாரணமானது, தோஷம் இல்லை. இரண்டாம் பாதம் அக்குழந்தைக்கும் தந்தைக்கும் தோஷம். மூன்றாவது பாதம் தாயாருக்கு கெடுதி. நான்காம் பாதம் அக்டோபர் குழந்தைக்கும் தந்தைக்கும் துன்பத்தைத் தரும். இதற்கு கிரக சாந்திகள், ஜபம், தானங்கள் அவசியம் செய்திடல் வேண்டும். நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமம் செய்வதும் ஏழை எளியவர்களுக்கு வஸ்திரம், அன்னதானம் செய்வதும் மிகவும் அவசியம். இந்த நட்சத்திரத்தைச் சார்ந்தவர்கள் சர்ப்பேஸ்வரனை வணங்குவது நல்ல பலன்களைத் தரும். ஸ்ரீகாளஹஸ்தி மற்றும் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயிலே நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. நல்ல காரியங்கள் தானா நடக்கும். ஓம் சர்பரா ஜா யவித்மஹே மகாரோ ச நாயதீமஹி தன்னோ ஆச் லே ஷ் பிர சோத யாத். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை சிறக்க செய்ய வேண்டிய பொது பரிகாரம் என்னவென்று பார்த்தால் ஆயில்யம் நட்சத்திரத்தின் ஸ்தல விருட்சம் புன்னை மரம் ஆகும். இதை வழிபட்டு வந்தால் அல்லது இந்த மரத்திற்கு நீர் ஊற்றி வந்தால் நற்பலன்களை அடையலாம்.
இங்கு
சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.